அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான kitchen tips தான் பார்க்க போகிறோம். ஒம்பது kitchen குறிப்புகள் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். அடடே, இவ்வளோ நாள் இந்த டிப்ஸ்லாம் தெரியாமல் போச்சே அப்படிங்கிற அளவுக்கு கொஞ்சம் புதுவிதமான டிப்ஸாகவே கொண்டு வந்திருக்கேன். வீடியோவை முடிஞ்ச அளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெண்கள் எல்லாரும் இந்த மாதிரி மெட்டல் வளையல் அதிகமாகவே யூஸ் பண்ணியிருப்போம். இது டூலேருந்து த்ரீ டைம்ஸ் தான் யூஸ் பண்ண முடியும். அங்கங்கே நெளிஞ்சிரும். அதனால் நமக்கு இது வந்து அதிகமாக வேஸ்டேஜ் இந்த மாதிரி வளையல் நிறையா வச்சுருப்போம். இதை எப்படி நம்ம you reuse பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் ஒரு கட்டிங் பிளேடு எடுத்து இந்த மாதிரி ஒரு ஜாயினில் வந்து நான் உடச்சிக்கிறேன். இந்த மாதிரி உடச்சிட்டு என்ன பண்ண போகிறேன்னா, இதை வந்து ஒரு எஸ் ஹூக் மாதிரி வளைச்சிக்கிறேன். இந்த வளையல் நம்மளுக்கு வளைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதை வந்து நம்ம kitchen இல், ஜன்னலில், விண்டோஸில் நம்ம மாட்டி விட்டுட்டு நம்மளுக்கு லைட் வெயிட்டாக இருக்க பொருட்கள், காய்கறி கூட, பிள்ளைங்களோட லஞ்ச் பேக், கத்திரிக்கோல், அதாவது சின்ன சின்ன பொருட்கள், லைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய பொருட்களை வந்து நம்ம இதில் வந்து ஈஸியாக கோர்த்து போட்டுக்கலாம். கேரி பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. நம்மளுக்கு வந்து kitchen இல் எவ்வளோ தான் ஆணி அடித்தாலுமே பத்தாது. இந்த மாதிரி எஸ் ஹூக் போட்டோம்னா நம்மளுக்கு வந்து ரொம்பவே இடத்த சேவிங் பண்ணுற மாதிரி இருக்கும், ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மெட்டல் வளையல இனிமேல் தூக்கி போடாமல் இந்த மாதிரி நம்ம ரீயூஸ் பண்ணுவோம். கூட வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது, ஆனால் நல்லாவே தாங்குது. இதே மாதிரி இன்னொரு ஹூக் மாதிரி செஞ்சு நான் வந்து கத்திரிக்கோல், பெரிய கத்திரிக்கோல் போட்டேன். அதுவுமே நல்லா தான் தாங்குது. kitchen இல் மட்டும் இல்லை, நம்மளுக்கு ரூமில், ஹாலில், எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு சின்ன சின்ன பொருட்கள் தேவைப்படக்கூடிய பொருட்களை வந்து இந்த மாதிரி நம்ம ஹூக் பண்ணி போட்டுட்டோம்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இனிமேல் மெட்டல் வளையலில் தூக்கி போடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் டிப் பார்க்கலாமா? இந்த பால் பாக்கெட் யூஸ் பண்ணாமல் எந்த ஒரு வீடுமே இருக்க மாட்டோம். டெய்லி நம்மளுக்கு இந்த பால் பாக்கெட் யூஸ் ஆகும். ஸோ இதை எப்படி நம்ம வந்து தூக்கி போடாமல் ரீயூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதை வந்து ஒரே ஒரு பக்கத்தில் வந்து நான் கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிக்கிறேன். ரொம்பவே சிம்பிளான டிப்பு தான். நம்ம எப்போயா இருந்தாலுமே இந்த பேக்கெட்டுக்குமே சேர்த்து காசு கொடுத்து தானே வாங்குவோம். ஸோ இதை வந்து நம்ம ஒரு யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டால் என்ன அப்படிங்கிற மாதிரி யோசிங்க. ஸோ இதை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக ஒரு டப்பா வச்சுப்போம் இல்லையா? ஸோ அந்த டப்பாக்குள்ளே இந்த பேக்கெட்டை வச்சு, இந்த பால் பேக்கெட்டை வச்சு நல்லா வந்து செட் பண்ணி விட்டுருங்க. டெய்லி வந்து இந்த மாதிரி பால் பேக்கெட்டை வந்து செட் பண்ணி நம்ம நம்மளுடைய சிங்க் ஏரியாட்ட வச்சுட்டோம்னா நம்மளுடைய சாப்பாட்டு வேஸ்டேஜ் இருக்கும் இல்லையா, கருவேப்பிலை, தக்காளி, இதெல்லாம் வந்து நம்ம சிங்க்லேயே போட்டு அது வந்து அடப்பு ஏற்படுத்திக்காமல் இந்த பால் பேக்கெட்டில் போட்டு வச்சுட்டோம்னா நம்மளுக்கு சிங்கில் அடப்பும் ஏற்படாது. பால் பேக்கெட்டை நம்ம ரீயூஸ் பண்ண மாதிரி இருக்கும். நம்ம த்ரோ பண்ணுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். செகண்ட் டிப் ரொம்பவே சிம்பிளான ஈஸியான டிப். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் பால் பேக்கெட்டை நீங்கள் டக்குன்னு தூக்கி போட்டுறாதீங்க. டிப் நம்பர் த்ரீ, நம்ம வந்து மாடியில் வந்து துணி காய போட்டிருப்போம், இல்லாட்டி வெளியில் துணி காய போட்டிருக்கையில் சப்போஸ் மழை வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம அவசரத்தில் அந்த கிளிப்பு போடுற டப்பா அந்த மாதிரி வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து மறந்துட்டு போயிடுவோம்.
அவசரத்தில் போகையில் இந்த கிளிப்பை வந்து நம்ம கையில் எடுத்துக்கிட்டு துணியையும் கையில் எடுக்கிறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். இதுக்கு என்ன ட்ரிக் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம கண்டிப்பாக வந்து எல்லார் கையிலையுமே வளையல் போட்டிருப்போம் இல்லையா? ஸோ நம்ம போயிட்டு நம்ம எடுக்க போகையில் இந்த வளையலை ஒரு வளையலை கழட்டிட்டு எல்லா கிளிப்புமே இந்த வளையலில் மாட்டிடலாம். கிளிப்பு நிறையா இருந்தால் ரெண்டு வளையலுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி கிளிப்பை வந்து வளையலில் மாட்டிட்டு நம்ம துணியை வந்து கையில் ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ கிளிப்பு டப்பாவை மறந்துட்டோம் அப்படின்ட்டு கையிலே நிறையா கிளிப்பை வச்சுட்டு கிளிப்பை வந்து நம்ம மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபோர், நம்ம வீட்டில் வந்து மேட்ச் பாக்ஸ் தீப்பெட்டி இருக்கும் இல்லையா? இது வந்து நம்மளுக்கு கை தவறி தண்ணியில் விழுந்துருது அப்படின்னா நம்ம வந்து வேணுங்கிறதுக்கே போட மாட்டோம். தெரியாமல் க விழுந்துருது அப்படின்னா நம்ம எப்படி வந்து அதை வந்து பதப்படுத்தி நம்ம பற்ற வைக்கிறது அப்படிங்கிறது அந்த ட்ரிக்கு. நம்மளுக்கு இந்த மாதிரி விழுந்துச்சுன்னா நம்ம உடனே நம்ம வந்து எடுத்துருவோம். எடுத்துகிட்டு ஒரு காட்டன் துணியை வச்சு தொடச்சிட்டு நம்ம வீட்டில் என்ன பவுடர் இருக்கோ, அதாவது டேல்கம் பவுடர், நம்ம ஃபேஸ்க்கு அடிக்கிற பவுடர், என்ன பவுட்ரு இருக்கோ அந்த பவுட்ரை வந்து ரெண்டு பக்கத்துலேயுமே வச்சு நல்லா வந்து நம்ம பூசி விட்டுட்டோம்னா அதை தண்ணியை வந்து சட்டுன்னு உறிஞ்சிரும். நம்மளுக்கு வந்து தீப்பெட்டியும் வந்து சட்டுன்னு பத்திரும். நம்மளுக்கு வந்து அந்த இடம் வந்து ஈரமாகாது. ஸோ இந்த ட்ரிக் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து வேணுங்கிறதுக்கு போட்டு ட்ரை பண்ண சொல்லலை, தவறி கை தவறி விழுந்துருச்சுன்னா இந்த ட்ரிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக சாப்பர். நம்ம சாப்பர் அதிகமாக வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கையில அந்த நூல் வந்து ஸ்டெக்காகி நிற்கிற மாதிரி இருக்கும். இதனால் நம்மளுக்கு அறுந்து போயிருமோ அப்படிங்கிற பயமும் இருக்கும். இதை எப்படி நம்ம அந்த ஸ்டெக் ஆகாமல் இது பண்ணுறதுனா, நம்ம வீட்டில் வாஸ்லின் இருக்கும் இல்லையா, அந்த ரோப் ஃபுல்லாகவே இந்த வாஸ்லினை தடவி விட்டுட்டோம்னா அந்த ஸ்டெக் ஆகாமல் நல்லா ஈஸியாக இழுக்கிறதுக்கு வரும்.
இந்த ரோப்
ரோப்பில் அந்த வாஸ்லின் தடவுறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். கையில் அந்த ரோப்பை சுற்றிட்டு அப்படியே ஃபுல்லாகவே தடவிடுங்க. தடவிட்டோம்னா நம்மளுக்கு வந்து இந்த ரோப்பில் அந்த ஸ்டெக் ஆகாமல் நல்லா ஈஸியாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ஃப்ளாஸ்க்கு. நம்ம ஃப்ளாஸ்க்கை வந்து அந்த யூசஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். பரணியில் தூக்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம் இல்லையா? இதை ரொம்ப நாள் கழித்து ஓப்பன் பண்ணையில் ஒரு ஸ்மெல் வரும். அதை எப்படி நம்ம ரிமூவ் பண்ணுறதுனா, நம்ம ஸ்டோர் பண்ண போகிறோம் இல்லையா, அப்போதைக்கு வந்து நம்மளுக்கு என்ன ஸ்மெல் பிடிக்குதோ, கம்ஃபர்ட்டோ இல்லை ஷாம்போ இல்லை லைசாலோ என்ன ஸ்மெல் நல்லா உங்களுக்கு பிடிக்குதோ அதை எடுத்துக்கோங்க. நான் இப்போ வந்து இந்த ஷாம்பு பாக்கெட் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக ஊற்றிட்டு நார்மல் தண்ணி இல்லாட்டி ஹாட் வாட்டர் ஏதாச்சும் ஒன்று ஊற்றிட்டு நல்லா குலுக்கி நல்லா கழுவி எடுத்துடுங்க. கழுவி எடுத்துட்டிங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு போகாது. நீங்கள் ரொம்ப நாள் கழித்து அதை வந்து ஓப்பன் பண்ணையில் அந்த பேட் ஸ்மெல் இருக்காது. ஸோ இந்த மாதிரி குலுக்கிட்டு நார்மலாக ஒரு வாட்டர் ஊற்றி நீங்கள் கழுவிட்டு நல்லா காய வச்சுருங்க. வெயிலில் காய வச்சாலும் ஓகே, இல்லை நல்லா காட்டன் போட்டு நல்லா தொடச்சிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். அடுத்ததாக நம்மளுக்கு சிலிண்டர். சிலிண்டர் வந்து நம்மளுக்கு காலியாகிடுச்சு அப்படின்னா நம்ம அடி சிலிண்டர் மாற்றுறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் சிரமப்படுவோம். ஆள் இல்லாத நேரத்தில் நம்மளுக்கு வந்து இதாகிடுச்சுன்னா இது ஓப்பன் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்கு தான் என்ன ட்ரிக் கொண்டு வந்திருக்கேன்னா, நம்ம எல்லா வீட்லேயுமே வந்து ஸ்பார்க் ஸ்பூன் இருக்கும். ஸோ இந்த ஸ்பூனை வச்சு தான் இன்றைக்கி நம்ம வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். இந்த ஸ்பூனை நம்ம அந்த கம்பி இருக்கு இல்லையா, இந்த கம்பியில் மாட்டி நல்லா நிப்பாட்டிட்டு நம்ம ஒரு ஹேண்ட்லேயே நம்ம லைட்டாக ஓப்பன் இப்படி திருவுனோம்னாவே அந்த மூடி வந்து ஓப்பன் ஆயிரும்.
ரொம்ப ஈஸியான டிப்ஸு, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நீங்கள் உடனே போய் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இது எக்ஸ்பெரிமெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி நான் இன்னொரு வாட்டி கூட உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி மூடிட்டோம்னா இந்த மாதிரி ஸ்பார்க்கை வச்சு இந்த அந்த கம்பியை வந்து நம்ம கொஞ்சம் நகட்டி விட்டுட்டு நம்ம ஒரு கையாலே சும்மா ஓப்பன், அதாவது நம்ம வாட்டர் பாட்டில் திறப்போம் இல்லையா, அது மாதிரி கொஞ்சம் எடுத்தோம்னாவே ஓப்பன் ஆயிரும். அடுத்ததாக நமக்கு வந்து இந்த மாதிரி பழைய துணி, நம்ம பிள்ளைங்களோட பழைய துணி இருக்கும். இது வந்து நல்லா காட்டன். ஸோ இது மாதிரி நீங்கள் உங்கள்ட்ட டாப் இருந்தாலுமே எடுத்துக்கோங்க. இந்த ஸ்கர்ட்டை வந்து நான் ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். ஸோ மேலே உள்ள பார்ட்டை தனியாக, கீழே உள்ள பார்ட்டை தனியாக கட் பண்ணிக்கிறேன். இதை கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணிக்கிறோன்னா, நம்ம கீழே உள்ள பார்ட்டு ஸ்கர்ட் ஏரியா இருக்கும்ல, அதை மட்டும் நம்ம எடுத்துருக்கோம். இதில் வந்து நான் சின்ன சின்ன பீசஸை வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். இதில் ரோல் பண்ணுறதுக்கு மட்டும் கொஞ்சம் இடம் விட்டுட்டு மீதி எல்லா இடத்தையுமே வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டில் வந்து பழைய ப்ரஷ்ஷஸ் இருக்கும் இல்லையா, ஸோ இதை வந்து இதில் வச்சு ஃபுல்லாகவே ரோல் பண்ணிடுங்க. பழைய ப்ரஷ்ஷஸை தூக்கி போடாமல் இப்படி கூட நீங்கள் பண்ணலாம். இந்த ப்ரஷ்ஷஸை வச்சு நல்லா க்ரிப்பு நல்லா பிடிச்சிட்டு நல்லா டைட்டாக நீங்கள் வந்து இதை வந்து ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம நூலோ இல்லாட்டி ரப்பர் பேண்டோ இதை போட்டு நம்ம வந்து டைட்டாக கட்டிடணும். நம்ம ரெண்டு மூணு ரப்பர் பேண்ட் போட்டால் தான் இதில் டைட் நல்லா நிற்கும். ஸோ நான் இப்போ வந்து ரப்பர் பேண்ட் போட்டுக்கிறேன். போட்டுட்டோம்னா இதுக்கு நம்ம வந்து ஒரு mini mob மாதிரி ஆயிரும். ஸோ kitchen கவுண்டர் டாப் துடைக்கிறதுக்கெலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம ஜன்னலில் உள்ள இதெல்லாம் வந்து தூசிலாம் தட்டி விடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். எங்கெங்கெல்லாம் தூசி இருக்கோ அதெல்லாம் தட்டி விடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ பழைய துணிங்களை இந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. அதுவும் காட்டன் துணியாக இருந்துச்சுன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரயான் குர்தா டாப்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதையுமே நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக வந்து ரொம்பவே சீக்கிரமாக தூக்கி போடக்கூடிய பொருள் தான் இது. வந்து நம்ம டேப்லெட் அட்டை, மாத்திரை அட்டையை வந்து நம்ம டக்குன்னு தூக்கி போட்டுருவோம். இதை எப்படி நம்ம வந்து இது இப்போ யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் கத்திரிக்கோல், பழைய கத்திரிக்கோல், கட் பண்ணாத கத்திரிக்கோல்லாம் இருக்கும் இல்லையா, இதை வந்து நம்ம எப்படி கட் பண்ண வைக்கிறது, பளிச்சுன்னு கொண்டு வரதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நான் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக கோல்கேட் பேஸ்ட், நம்ம வீட்டில் என்ன பேஸ்ட் இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து ஃபுல்லாகவே இதை ரப் பண்ண போகிறோம். நீங்கள் ரப் பண்ணையிலே இதை பார்க்கலாம், அதில் உள்ள துரு எல்லாமே வந்துடும், பளிச்சுன்னு ஆயிரும். இந்த கத்திரிக்கோல் கத்திரிக்கோல் ரொம்பவே மக்கட்டாயிடுச்சு, மழுங்கி போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆயிடுச்சு, நம்மளுக்கு வந்து கட் பண்ணவே மாட்டிக்குது அப்படின்னா இந்த மாதிரி மாத்திரை அட்டையை வந்து தூக்கி போடாதீங்க. இதை வச்சு நீங்கள் வந்து இதை ஷார்ப் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு வந்து ஷார்ப் பண்ண மாதிரி ஆயிடுச்சு, க்ளீன் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. ஃபைனலாக நான் க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்மளுக்கு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கையிலே தெரியும், ஃபுல்லாகவே பளிச்சுன்னு வந்துடும். அந்த துருவெல்லாம் போய் நம்மளுக்கு ஷார்ப்பாகவும் ஆகிடும். பாருங்க, முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஃபுல்லாகவே வந்து க்ளீன் ஆகிடுச்சு. அந்த நடுவில் மட்டும் அந்த கருப்பு மட்டும் போகலை, அந்த இடத்துல உள்ள அந்த பெயிண்ட்டே போயிருக்கு, அதனால் அந்த இடத்துல கருப்பாக தெரியுது. மற்றபடி ஃபுல்லாகவே க்ளீன் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு இந்த கத்திரிக்கோல் கட் பண்ணவே இல்லை, இப்போ சூப்பராக கட் பண்ணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன ஒன்பது டிப்ஸுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்றைக்காவது உங்களுக்கு இந்த டிப்ஸில் ஏதாவது ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.